வணக்கம். வங்கக்கடல்ல தித்வா புயலுடைய நகரும் வேகம் என்பது இரவுடைய அறிக்கையை ஒப்பிடும்போது தற்போது தற்போது அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆறு மணி நேரத்துல இலங்கையின் கடலோர பகுதிகளிலையும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில தித்வா புயலானது மணிக்கு ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு நோக்கி நகர்ந்து இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி நேரப்படி அதே பகுதியில நிலை கொண்டிருக்கிறது. இந்த தித்வா புயலானது புதுச்சேரியிலிருந்து முன்னூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலிலிருந்து இருநூற்றி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து நானூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த தித்வா புயலானது தற்போது மையம் கொண்டிருக்கு. இது வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து இலங்கை கடற்கரை மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் வழியாக நகர்ந்து நாளை அதிகாலை வட தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திர பிரதேச கடற்கரைகளுக்கு அருகே தென்மேற்கு வங்கக்கடலை அடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த புயல் இலங்கையை விட்டு சென்னை நோக்கி நகர தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில சென்னையில காலை முதலே காற்றின் வேகம் என்பது அதிகரித்திருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் மழை பெய்ய தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில வடகடலோரம் ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இன்றைய தினம் காற்றுடன் கூடிய மிக கனமழை முதல் அதி கனமழை வரை பெய்யலாம் என ஏற்கனவே சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில சென்னையில தற்பொழுது முதலே பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய மழை என்பது தொடங்கி இருக்கிறது. இந்த நிலையில தான் இந்த புயலானது இன்று அதிகாலை இரண்டு முப்பது மணி நிலவரப்படி ஆறு மணி நேரத்தில் நகர்ந்து ஏழு கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புதுச்சேரியிலிருந்து முன்னூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து நானூற்றி முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் தித்வா புயல் நகர்ந்து வருவதன் காரணமாக வடகடலோரம் ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்களை கடல் சீற்றமாகவும் காற்றுடன் காற்று அதிகமாக வீசும் எனவும் மழை பெய்யும் எனவும் கூறப்பட்டிருக்கூடிய நிலையில சென்னையில பல்வேறு பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய லேசான மழை என்பது ஒரு சில பகுதிகளில் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில இன்று முழுவதுமே வடகடலோரம் ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல காற்றுடன் கூடிய மிக கனமழை பெய்வதற்கு வாய்ப்பு இருப்பதாக என இந்திய வானிலை ஆய்வு மையமும் சென்னை வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளன.